வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது ஒரு சின்ன பாக்ஸு. இது வந்து பெண்டோரா பாக்ஸுன்னு கூட வச்சுக்கலாம். எனக்கு இது என்ன பாக்ஸுன்னு சொல்ல தெரில, ஆனால் ரொம்ப சின்னமாக இருக்குது. இதில் வந்து ஒரு காயின் போடுற அளவுக்கு போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த பாக்ஸில் வந்து எதுக்கு வேலைக்கு வந்திருக்குன்னா, நம்மளுக்கு இதில் ஒரு ரெண்டு கண்டி வச்சு நம்ம டிசைன் அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மூடி பாருங்கள், இந்த மூடிக்கு மேலே அந்த கோடு வரி போட வேண்டியது இருக்குது. இந்த மூணு பக்கம் இருக்குது பாருங்கள் வரி, அதே மாதிரி அந்த நெத்திலையும் போடணும். அதே மாதிரி கீழே ஒரு கண்டி வைக்க வேண்டியது இருக்குது. அந்த பல்லுமா இருக்குது பாருங்கள், ரம்ப மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன பீஸு வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கோடு போட்டு முடிச்சாச்சு. இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் செய்யலை, இது பழைய பீஸு, இன்னொரு ஆசாரி பண்ணது. எப்படி பார்த்தாலும் ஒரு 30 வருஷம் இருக்கும். இது கலைப்பொருளில் சேர்ந்தது. அந்த இடம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு பீஸு கண்டி வச்சு நான் அடித்து முடிச்சிட்டேன். தனியாக தெரியும் அது மட்டும். இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு நான் பதிலும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.